இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம gpay என்று சொல்லக்கூடிய கூகுள் பே அக்கௌண்ட்டை எவ்வாறு கிரியேட் பண்ணுவது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுடைய டெபிட் அல்லது ஏடிஎம் கார்டு இருந்தால் போதுமானது. இந்த gpay அக்கௌண்ட்டை நம்ம கிரியேட் பண்ண முடியும்.
அடுத்து gpay அக்கௌண்ட்டை எவ்வாறு உங்கள் மொபைலில் கிரியேட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் gpay அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ சர்ச் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Google Pay secured UPI payment அப்படின்ற ஒரு ஆப் உங்களுக்கு விசிபிள் ஆகும். அதில் இன்ஸ்டால் அப்படின்ற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால இன்ஸ்டால்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டுது. இந்த ஆப்பை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஆப்பை விட்டு வெளியே வந்துருங்க. இப்போ கூகுள் பே ஆப் வந்து எங்கே இருக்கோ அதை நீங்கள் டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வரக்கூடிய புதிய ஸ்மார்ட் ஃபோனில் அனைத்துலையுமே கூகுள் பே அப்படின்ற ஆப் வந்து மேண்டிட்டரியாகவே அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எங்கே இருக்கும் அப்படின்னா, இந்த கூகுள் அப்படின்ற ஐக்கானுக்குள்ளே gpay அப்படின்ற ஒரு ஆப் இருக்கும். இந்த ஆப்பும் ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆப்பும் ஒரே ஆப் தான். இப்போ இந்த gpay அப்படின்ற ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அலோன் கொடுத்துக்கோங்க. இதில் welcome to Google Pay அப்படின்னு ஒரு இருக்கும். இது கீழே என்டர் your phone number, நீங்கள் பேங்க்கில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஃபோனில் ஏற்கனவே வேறொரு இமெயில் அட்ரஸை லிங்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த இமெயில் அட்ரஸை செலக்ட் பண்ணுவதற்கு பக்கத்தில் இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா
உங்களுடைய ஃபோனில் லிங்கான அனைத்து இமெயில் அட்ரஸும் காட்டப்படும். அதில் தேவையான இமெயில் அட்ரஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய ஃபோனில் ஒரே ஒரு இமெயில் அட்ரஸ் தான் இருக்குது. அதனால் மேலே இருக்க இன்ட்டு மார்க்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வெளியே வந்துடுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே அக்செப்ட் அண்டு கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெரிஃபை your phone number அப்படின்னு உங்களுக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஓடிபி வந்து அங்கே ரிஜிஸ்டர் ஆகிடும். ரிஜிஸ்டர் ஆகிட்டு வெரிஃபை பண்ணும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஓடிபி இங்கே என்ட்ரு ஆகலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மெசேஜில் இருக்கக்கூடிய ஓடிபியை என்ட்ரு பண்ணி உங்களுடைய ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணிக்கோங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ப்ளூ கலரில் ஆட் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் நேமை வந்து இதில் செலக்ட் பண்ணணும். கீழே பார்த்திங்கன்னா நிறையா பேங்க் உங்களுக்கு நேம் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய பேங்க் நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ மேலே சர்ச் பாக்ஸில் உங்களுடைய பேங்க் நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே உங்களுடைய பேங்க் நேம் வந்து கீழே காட்டப்படும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கீழே கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபோன் கால்ஸ்க்கு அலோ கொடுத்துக்கோங்க, மெசேஜஸ்க்கும் அலோ கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃபோனுக்கு சில மெசேஜஸ்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. இப்போ மெசேஜெல்லாம் படித்து பார்த்ததுக்கப்புறம் பேக் வந்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெபிட் அல்லது ஏடிஎம் கார்டு டீட்டெயிலை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் முதல்ல உங்களுடைய டெபிட் அல்லது ஏடிஎம் கார்டோடைய 16 டிஜிட் நம்பரை கேட்டிருப்பாங்க. அது உங்களுடைய ஏடிஎம் கார்டில் மேல் பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்கும். அந்த 16 டிஜிட் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. கனரா பேங்காக இருந்தீங்கன்னா லாஸ்ட் 6 டிஜிட்டை என்ட்ரு பண்ணால் போதும். அது கீழே பார்த்தீங்கன்னா மாதம் வருடம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுடைய ஏடிஎம் கார்டு வந்து எந்த மாதம் எந்த வருடம் வரை இதை பயன்படுத்த முடியும், வேல்யூடு த்ரூ அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் உங்களுடைய ஏடிஎம் கார்டில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கும். அதை பார்த்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டோட பின் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த பின் நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ கனரா பேங்காக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின் நம்பர் கேட்டிருக்க மாட்டாங்க. இதுபோல் சில பேங்க்கில் வந்து ஏடிஎம் கார்டோட பின் நம்பர் கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா கிரியேட் ஏ UPI பின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த UPI அப்படின்றது என்னென்னா யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அதாவது தமிழில் வந்து ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த UPI பின் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு நம்ம பணத்தை அனுப்ப முடியும். சரி, இந்த UPI பின்னை எவ்வாறு கிரியேட் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் பின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா கிரியேட் ஏ பின் நம்பர், கீழே பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் அல்லது 6 டிஜிட் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. அதில் எத்தனை டிஜிட்டில் இந்த பின் நம்பர் கேட்டிருக்காங்களோ அந்த பின் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜில் அதே பின் நம்பரை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இங்கே பின் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே கன்ஃபார்ம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ப்ளூ கலரில் ஒரு டிக் மார்க் வரும். கீழே பேங்க் அக்கௌண்ட் ஆடட், அதாவது உங்களுடைய UPI நம்பரானது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதை நீங்கள் நல்லா படித்து பார்த்துட்டு கீழே கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா remember the tips for safe UPI payments அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெசேஜாக என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முதல் 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் 5000 அமௌண்ட்டை தான் நீங்கள் மற்றவர்களுக்கு சென்ட் பண்ண முடியும் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அதுபோல் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த UPI பின்னை ரொம்ப சீக்கிரட்டாக நீங்கள் வச்சுக்கணும், ஓடிபி இதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு கீழே கண்டினியூ அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய gpay account வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதை நீங்கள் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க.
இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செக் பேங்க் பேலன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் என்டர் your pin number அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் கிரியேட் பண்ண அந்த பின் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து காட்டப்படும். இதை நீங்கள் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் பேக் பட்டனை கிளிக் பண்ணி வெளியே வந்துருங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் உங்களுடைய gpay அக்கௌண்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில் இந்த gpay account மூலமாக மற்றவர்களுக்கு எவ்வாறு பணம் அனுப்புவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலி உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.